அமரன் திரைப்படத்தை விமர்சனம் செய்வதாக எண்ணி தீவிரவாதிகளுக்கு ஆதரவாகவும் இந்திய ராணுவத்திற்கு எதிராகவும் திருமுருகன் காந்தி பேசப்போக தற்போது மிகப்பெரிய பின் விளைவுகளை சந்தித்திருக்கிறார் திருமுருகன் காந்தி. குறிப்பாக இந்திய ராணுவத்தினர் குறித்து பேச பலரும் அவரை ரவுண்டு கட்டி விமர்சனம் செய்த நிலையில் இப்போது அப்படியே பல்டி அடித்திருக்கிறார் திருமுருகன் காந்தி. இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், சங்கி கூட்டம் மாதிரியான முட்டாள் கூட்டத்தை நான் கண்டதில்லை. அமரன் திரைப்படத்தின் ஒரு காட்சியில் ஆயுதமற்ற குற்றவாளி வில்லனை கைது செய்யாமல் இந்திய ராணுவத்தின் முகத்தை பார் என சொல்லி சுட்டுக் கொலை செய்வதாக சினிமா காட்சி அமைத்திருந்தார்கள். ஒரு ராணுவம் இப்படியாக ஆயுதமற்ற காயமடைந்த எதிரியை கொல்லக்கூடாதென்பது ராணுவ சட்டங்களும் சர்வதேச சட்டங்களும் சொல்கின்றன. இதை மீறினால் போர்க்குற்றம் எனப்படும் குற்றச்சாட்டு சுமத்தப்படும். ஆகவே இப்படியான சினிமா காட்சி உண்மையானதா அல்லது சினிமாவிற்காக அமைக்கப்பட்டதா எனும் கேள்விகளை அமரன் திரைப்பட இயக்குநரை நோக்கி எழுப்பினோம். இதற்கு இயக்குனர் பதில் சொல்லாமல் நழுவிவிட்டார். காரணம், முகுந்த் வரதராஜன் இப்படியாக சுடவில்லை, இது என்னுடைய கற்பனை என இயக்குனர் சொன்னாரென்றால் முகுந்த் வரதராஜனை குற்றவாளியாக்கியது தான் தான் என பொறுப்பேற்க வேண்டும் என்பதால் அவர் பதில் பேசாமல் கடந்து சென்று விட்டார். ஆனால் முகுந்த் வரதராஜன் ஒரு போர் குற்றவாளி என விமர்சிக்கப்பட்டதாக சங்கிகளே பொய் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்துள்ளனர். முகுந்த் வரதராஜனை குற்றவாளியாக காட்டி வீடியோ மீம்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் திரைப்படத்தின் இயக்குநரையும் தயாரிப்பாளரையும் நோக்கி கேள்வி கேட்டோம். ஆனால் இக்கேள்விகளை முகுந்த் வரதராஜனை நோக்கி திருப்பி அவரை இழிவுபடுத்துகின்றனர். இதுதான் ஆரிய சங்கி சூழ்ச்சி. சங்கி கூட்டம் ஒருவரை ஆதரிக்கிறதென்றால் அவர் தவறானவராக இருப்பார் என்பது தமிழர்களின் ஆழமான நம்பிக்கை. இவ்வாறு முகுந்த் வரதராஜன் பெயருக்கு இழுக்கு தேடி கொடுத்து கொண்டிருக்கிறது பாஜக குரங்கு கூட்டம் என குறிப்பிட்டுள்ளார். அதாவது, நான் ராணுவ வீரரை சொல்லவில்லை, மாறாக சினிமா காட்சியை தான் சொன்னேன் என கூறி தப்பிக்க பார்த்திருக்கிறார் திருமுருகன் காந்தி. இவை ஒருபுறம் இருக்க, போர் சட்டங்களும் ராணுவ சட்டங்களும் இரு நாடுகளுக்கு இடையே நடக்கும் போர்களுக்கு தான் பொருந்துமாம். தீவிரவாதிகளுக்கு எந்தவித பரிவும் கிடையாதாம். இது கூட தெரியாமல் ஊடகங்களில் பேட்டி கொடுத்த திருமுருகன் காந்தி மீது நடவடிக்கை எடுக்க முன்னாள் ராணுவ வீரர்கள் கூட்டமைப்பு களத்தில் இறக்கி முழு வீச்சில் வேலையும் முடித்திருக்கிறதாம். இதை அறிந்து கொண்ட பின்பு தான் எங்கே முன்பு போல் தேச துரோக வழக்கில் உள்ளே வைத்து கும்மு கும்மு என கும்மி விடுவார்களோ என மிரண்டு போய் நான் ராணுவ வீரரை சொல்லவில்லை, சினிமா காட்சியை தான் சொன்னேன் என பல்டி அடித்து இருக்கிறாராம் திருமுருகன் காந்தி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.